இந்தியாவுடைய தலைநகரமான டெல்லியில இன்னைக்கு பாம் பிளாஸ்ட் நடத்திருக்கிறாங்க. கரெக்டாக பிளான் பண்ணி மக்கள் நடமாட்டமெல்லாம் எப்போ அதிகமாக இருக்குமோ அந்த டைமுக்கு காருக்குள்ள பாம்பு வச்சு பாம் பிளாஸ்ட் நடத்திருக்கிறாங்க. இன்னைக்கு சாயந்தரம் நவம்பர் 10ஆம் தேதி நம்ம இந்தியாவுடைய தலைநகரம் டெல்லியில வந்து ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் செக்யூரிட்டி தான் இருக்கும். அதுவும் நீங்க ரெட் ஃபோர்ட்டுக்கு வெளியே யோசிச்சு பார்த்துங்க, செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ பேர் இருப்பாங்க, அந்த மக்கள் நடமாட்டம் எவ்வளோ பேர் இருக்கும். அந்த ரெட் ஃபோர்ட்டுக்கு வெளியே தான் இந்த ஒரு பாம் பிளாஸ்டே நடந்திருக்கு. அதுவும் முக்கியமா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சாயந்தரம் நடத்தியிருக்கிறாங்க. ஏன்னா அப்பதான் வந்து மக்களுடைய போக்குவரத்தெல்லாம் அதிகமாக இருக்கும், நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுவும் லால் குலாங்கிற ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு ரெட் ஃபோர்ட்டுக்கு செங்கோட்டைக்கு ஜஸ்ட் ஆப்போசிட், ஜஸ்ட் வெளியவே வந்து அந்த லால் குலாங்கிற மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கு. எத்தனை பேசஞ்சர்ஸ் வந்து அந்த ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர சில்ட்ரன்ஸு, அண்ட் then நிறைய பேசஞ்சர்ஸ் லைக் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றவங்க, வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, அண்ட் then அவங்கவுங்க வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறவங்க, இல்லை வீட்டுல இருந்து வெளியே மார்க்கெட்டுக்கு வர்றவங்க, இந்த மாதிரி நிறைய விதமான மக்கள் புழங்குற ஏரியா. அப்படி இருக்கிற அந்த ரெட் ஃபோர்ட்டுக்கு வெளியே இருக்கிற லால் கிலா மெட்ரோ ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட் பக்கத்துலேயே வந்து அவ்வளோ ஒரு பிஸியான ரோட்ல வந்து கார்ல வச்சு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அதன் முதல் கட்ட தகவலின்படி ஜஸ்ட் இந்த வெடிகுண்டு தாக்குதல் நிகழ்ந்திருக்கு. அந்த இந்த வெடிகுண்டு தாக்குதல்னால அப்பாவி மக்கள் 8 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அண்ட் then 12க்கும் மேற்பட்டோர் வந்து நிறைய அந்த தீக்காயங்கள்லாம் பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காங்க. அண்ட் then அவங்களோட சுச்சுவேஷன்ஸுமே இன்னும் நம்மளுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல. அண்ட் then கிரிட்டிக்கலா இல்லை மைனர் இன்சிடென்ட்ஸா மைனர் இன்ஜுரிஸா என்னங்கிறதே நம்மளுக்கு தெரியல. ஆனா 8 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்கன்னு முதல் கட்ட தகவல்ல வந்து நியூஸ் ரிப்போர்ட் எல்லாமே சொல்றாங்க. அப்படி 8 பேரோடைய உயிர் வந்து இப்போ அனாமத்தா போயிருக்கு. அண்ட் then 12 பேர் மேல வந்து இன்ஜுரி ஆயிருக்காங்க. அண்ட் then அங்க இருக்கிற பப்ளிக் எல்லாமே இன்னுமே பயம் பதட்டத்தோட இருக்கிறாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெல்லி வந்து ஒரு வேற லெவல்லான செக்யூரிட்டியான ரொம்ப செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருக்கிற அதிகமான சிட்டி வந்து டெல்லி. அண்ட் then வந்து அங்க ரெட் ஃபோர்ட்டுக்கு வெளியே வந்து நிறைய செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அப்படி பாதுகாப்பு அதிகமா இருக்கிற ஏரியாலே வந்து இப்படி நடந்திருக்குன்னா டெஃபினட்டா மக்கள் எல்லாருக்குமே அந்த பயம் பதட்டம் கண்டிப்பாவே இருக்குங்க. அண்ட் then இது வந்து தீவிரவாத தாக்குதலா இருக்குமோன்னு நிறைய பேர் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அண்ட் then வாய்ப்புகளும் அதிகம்னு அப்படின்னு நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. அண்ட் then இந்த ஒரு விபத்து நடந்தால் லால் கிலா மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற, அதாவது ரெட் ஃபோர்ட் கிட்ட வந்து நிறைய NSG national security guards எல்லாரும் கமாண்டோஸ் எல்லாருமே நிறைய பேர் வந்துட்டாங்க. அந்த என்ன ஃபயர் சர்வீஸ்லேருந்து வந்து அங்க இருக்கிற அந்த தீ விபத்துல எல்லாம் வந்து இது பண்ணி மக்கள்லாம் காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு வெடி விபத்து நடந்தனால, இந்த ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடத்துனால பாம் பிளாஸ்டுக்கு உண்டான த்ரெட்டு வந்து மேஜர் சிட்டிஸ்ல எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கொல்கத்தா, காசியாபாத், ஸ்ரீநகர், லக்னோ, ஜம்மு காஷ்மீர் இப்படிங்கிற எல்லா ஏரியாலையுமே வந்து செக்யூரிட்டி வந்து பலப்படுத்திருக்கிறாங்க. அண்ட் then mostly major சிட்டிஸாக இருக்கிற எல்லா ஊரும், இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னை வந்து ஒரு மேஜர் சிட்டி, திருச்சி வந்து ஒரு மேஜர் சிட்டி, இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்ல இருக்கிற மேஜர் சிட்டிஸ்ல வந்து செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து அலோகேட் பண்ணி செக்யூரிட்டி வந்து ரொம்பவே டைட்டன் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய இந்தியா கவர்மெண்ட். பட் என்னுடைய கேள்வி என்னன்னா, அவ்வளோ செக்யூரிட்டி அதிகமாக இருக்கிற இடத்துலயே வந்து இப்படி பாம் பிளாஸ்ட் நடந்தால் என்னங்க பண்ணுறது? நம்மளுடைய பொதுமக்களுக்கு உண்டான செக்யூரிட்டியை வந்து டெஃபினட்டாக கவர்மெண்ட் வந்து உறுதிப்படுத்தணும். அண்ட் then security ரொம்பவே டைட்டன் பண்ணணும், ஸ்ட்ரிக்ட் பண்ணணும். எப்படி வந்து அவ்வளோ ஒரு பிஸியான ரோட்ல, அதுவும் ரெட் ஃபோர்ட் செங்கோட்டைக்கு நடுவில் நம்மளுடைய தலைநகரில் வந்து பாம் பிளாஸ்ட்லாம் நடத்துனா செக்யூரிட்டி பற்றி டெஃபினட்டாக வந்து எல்லாருக்குமே கேள்வி எழும். அண்ட் then இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட், இந்த ஒரு பாம் பிளாஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Until bye from Satheesh, be yourself, be motivated. Bye all.